இந்த மாதிரி மார்க்கெட் ஃபால் ஆகும்போது என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். மார்க்கெட் ஃபால் ஆகும்போது உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபால் நடக்கிற டைமில் ஈக்விட்டிலேருந்து புல் அவுட் பண்ணிடாதீங்க. நிறைய இன்வெஸ்டர்ஸ் சில பேருக்கு தூங்கி எழுந்தோடனே ஃபர்ஸ்ட் திங் மொபைல் எடுத்தோடனே ஆப்பில் தான் அவங்க கண்ணே முழிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா இனிமேல் நீங்கள் அந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மார்க்கெட்டை ஆர் எக்கனாமியை பொறுத்து தான் உங்களோட வெல்த் கிரியேஷன் இருக்க போகுதுங்க. Hi friends, happy to see you again. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, dos and don'ts during the market fall or crashes பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் மார்னிங் தூங்கி எழுந்துக்கிறீங்க, உங்களோட வெல்த் ரிப்போர்ட்டை பார்க்குறீங்க. திடீர்னு பார்த்தா உங்களோட 20 lakhsங்கிறது 18 lakhs ஆயிருக்கு, 2 lakhs got wiped out because of the market fall அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்? Will you be able to accept that or you are going to react for those kind of market volatility or correction or fall? இதை பற்றி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மார்க்கெட் ஃபால் ஆகும்போது என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Please stay connected till then and this is Mahesh from Future Wealth Investments. உங்களுக்கு இன்வெஸ்டிங் ஆர் பர்சனல் ஃபினான்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை உங்களோட கரண்ட் போர்ட்ஃபோலியோ ரீஸ்ட்ரக்சரிங் பண்ணணும்னு நினைச்சாலோ please feel free to contact us in this number. We are happy to help you out. இப்போ நம்ம dos and don'ts during the market fall or crashes என்னங்கிறத பார்க்கலாம். First and foremost thing, please don't stop your SIP or pause your SIP because of the market correction. இது நீங்கள் பண்ணீங்கன்னா அதை விட பெரிய மிஸ்டேக்னு நான் சொல்ல மாட்டேன், blunder in your wealth creation எதுவுமே இருக்காது. During the fall you are actually going to accumulate more number of units. And நாங்களும் எங்கள் இன்வெஸ்டர்ஸ்ட்டை ரெகுலராக சொல்கிறது உண்டு. நீங்கள் என்னோட வீடியோ ரெகுலராக Watch பண்ணீங்கனாலும் நான் இந்த ஸ்டேட்மெண்ட் நான் சொல்கிறது நீங்கள் நிறைய வாட்டி கவனிச்சிருக்கலாம். ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ்க்குள்ள 15 to 20% ஃபாலுங்கிறது நம்ம ஆன்டிசிபேட் பண்ணோம். அந்த மாதிரி நடந்தால் அண்ட் அதையும் மீறி நம்ம ஒரு 5 இயர்ஸ் ட்ராவல் பண்ணும்போது தான் நம்ம ஒரு 15 to 17 or 18% returns எதிர்பார்க்க முடியும் இந்த மார்க்கெட்லேருந்து. யாரெல்லாம் இன்னைக்கு 5 இயர்ஸை தாண்டி இருக்காங்களோ இவங்க எல்லாருமே இந்த ஃபாலை தாண்டி தான் வந்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் டைம்ல எடுத்துக்கோங்களேன், கிட்டத்தட்ட 38-40% ஃபால் ஆச்சு பிட்வீன் மார்ச் டு ஜூன் பார்த்தீங்கன்னா. இதை பார்த்து நிறைய பேர் ஸ்டாப் பண்ணாங்க. யாரெல்லாம் பேனிக் ஆகி அந்த எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ணாம அங்கேருந்து ஒரு 1 இயர் கழிச்சு பார்த்தாங்கன்னா those investors have made 100 to 150% returns in next 1 to 1.5 years time. எப்பயுமே மார்க்கெட் கீழே இறங்குறதுங்கிறது நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணும். கீழே இறங்கும் போது தான் you are going to accumulate more number of units. In turn, those units are going to give you fantastic returns over a point of time. So இது என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அண்ட் ஒரு ரிசர்ச் டீம் கொடுத்த டேட்டா என்ன சொல்லுதுன்னா, யாரெல்லாம் மார்க்கெட் கீழே இறங்கும் போது பாஸ் பண்றாங்களோ இல்லை ஸ்டாப் பண்றாங்களோ திருப்பி அதுக்கப்புறம் ரீஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க 3 to 5% ரிட்டர்ன்ஸை வந்து கம்மியாக எடுக்கிறாங்க ஓவர் அ லாங்கர் பீரியட் அப்படிங்கிற மாதிரி டேட்டா சொல்லுதுங்க. ஸோ அதனால எந்த காரணத்தை கொண்டு எஸ்ஐபியை பாஸோ இல்லை ஸ்டாப்போ பண்ணாதீங்க மார்க்கெட் ஃபாலோ ஆகும்போது. Recheck your asset allocation. For example, நீங்கள் 70% ஈக்விட்டியில் வச்சிருக்கீங்க, 30% டெட்டில் வச்சிருக்கீங்க. இதுவே நீங்கள் மேனேஜ் பண்ணணும், இதுவே நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க. திடீர்னு ஒரு 20% ஃபால் ஆகுது. அப்போ உங்களோட போர்ட்ஃபோலியோவில் 49% தான் ஈக்விட்டி இருக்கும் அண்ட் டெட்டோட கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா டெட்டுலேருந்து ஒரு போர்ஷனை எடுத்து நீங்கள் ஈக்விட்டி சைடில் போட்டுக்கலாம். அப்போ வந்து மார்க்கெட்டோட ஃபாலை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ண மாதிரி இருக்கும். அண்ட் அகெயின் திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகி நீங்கள் பிளான் பண்ண மாதிரி அந்த 70ஐ தாண்டி உங்களோட ஈக்விட்டி போர்ஷன் போகும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 20% 70 தாண்டி ஒரு 20% ஈல்டு கொடுக்கும்போது probably you might be sitting at 84% in equity. இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு 14% ஆஃப் மணியை எடுத்து நீங்கள் வந்து டெட்ல அலோகேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர் இருந்தீங்கன்னா 65-35 ஆர் 70-30 காம்பினேஷனில் இந்த மாதிரி போர்ட்ஃபோலியோ நீங்கள் ரீபேலன்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக கிரியேட் ஆகும் உங்களோட வெல்த் கிரியேஷன். தேர்டு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, மார்க்கெட் ஃபால் ஆகும்போது உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த ஃபால் நடக்கிற டைம்ல ஈக்விட்டிலேருந்து புல் அவுட் பண்ணிடாதீங்க. நிறைய இன்வெஸ்டர்ஸ் இந்த மிஸ்டேக்கை வந்து ரீசெண்டாக கோவிட் டைம்ல பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக லாஸ்ட் இயர் கூட இதே மிஸ்டேக்கை பண்ணாங்க. மார்க்கெட் ஃபால் ஆகும்போது ஒரு 20% 30% ஃபால் ஆகும்போது உங்களோட லாஸ் நோஷனல் லாஸ் தான் இருக்கு. ஆனால் நீங்க அந்த டைம்ல நீங்க லாஸை புக் பண்ணி வெளில எடுத்துட்டீங்கன்னா அது ரியல் லாஸ்.